நீங்க கர்த்தருக்கு சேவை செய்ய வந்தீங்கன்னா கலைஞருக்கு சேவை செய்ய வந்தீங்க, கருணாநிதிக்கு சேவை செய்ய வந்தீங்க. இவர்களிடம் கேளுங்கள் என் சொந்தங்களே, உங்களுக்கு கர்த்தரா கருணாநிதியா என்று கேளுங்க. கேளுங்க, ஜெருசலேமா அண்ணா அறிவாலயமா என்று கேளுங்க. ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்க, எங்கள் கர்த்தர் பதில் சொல்லுங்க பார்ப்போம். எங்களுக்கு அறிவாலயம் அல்ல, எங்களுக்கு ஜெருசலேம் தான். வெள்ளை உடையில் கர்த்தர் பேரை சென்று காளிகள், கூலிகள், கொலையாளர்கள். நீ எதுக்கு செவிக்கிற? தன்னை போல் பிறரை நேசிப்பாக ஆமன் என்று சொல்லுகிற நாட்டு அதை அறுத்து முதல்ல கீழே போடும். எதுக்கு வச்சிருக்க? நீ யாரா ஏன் பாவத்தை ஒப்பு கொடுத்த? உன் பாவத்தை எங்க ஒப்பு? நீங்க ஸ்டாலின் உங்க கட்சியும் ஆட்சி இருக்க வரைக்கும் நீ தப்பிப்ப, பாதுகாப்பாங்க. ஆனா ஒரு நாள் நான் வந்தேன்னா நீ எங்கே ஓடி முடியுதா? நீ எந்த ஓரத்துக்கு போனாலும் உன்னை தூக்குவேன். நீ கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆரை பார்த்து அம்மா, ஐயா, தாத்தா, பாட்டி எல்லாம் பார்த்தாலும் சொல்லிட்டு அடிச்சுட்டு வந்த வேண்டாம் தம்பி, கட்சி ஆரம்பிச்சு வந்த வேண்டாம்னா, நாங்கள் செத்தாலும் எங்கள் இனம் வாழ வேண்டும் என்ற கனவோடு இருந்த தமிழ் அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடு எவனும் அவனே உண்மையான ஜிகாத் என்ற நபிகளின் மொழியை படித்து வந்தவன். அநீதி அச்சம் என்று துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான நீதிமான் என்று போதித்த புரட்சியாளர் இயேசுபிரானின் வழியில் வந்தவர்கள். அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே இந்த பூமிக்கு நான் வந்தேன் என்ற இயேசுபிரானை நம்புகிறவன். எங்கெங்க அநீதி நடக்கிறதோ, அக்கிரமம் நடக்கிறதோ அதையெல்லாம் தடுப்பதற்கு நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று போதித்த கிருஷ்ண பரமாத்மாவின் வழி வந்தவர்கள். நீ சும்மா போட்டு போய் போய் கோர்ட்ல சரணடைஞ்சிட்டா அதிகபட்சம் நான் 2 ஆண்டு இருக்குமா திமுக ஆட்சி? 2 ஆண்டு நீனு கும்பிட்டு விழுந்தா கூட்டம் போட்டு பார்க்கிறேன், ஒரு வேலை மாட்டான், ஓடி போயிடலாம். நீ 100 கோடி செலவழி, 1000 கோடி செலவழி, 5 பேர் முன்னாடி உட்காந்துருவோம். மக்கள் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க ராஜா. மக்கள் உனக்கு அருகில் இல்லை, அருகில் இருக்கிற மாதிரி நடிக்கிற. தம்பி சேவியர் குமார் தவறு பண்ணிட்டார், அவர் எடுத்து கேள்வி கேட்டார், உனக்கு பிடிக்கல, உனக்கு தொந்தரவு செய்யறார், வழக்கு கொடு, காவலர்கிட்ட ஒப்பட. அவர் செய்து சட்டப்படி குற்றம் என்றால் தண்டனை, வழக்கை நாங்க பார்த்துக்கிறோம். அதுக்காக வேற வச்சு கொலை பண்ணு. இப்ப காவல்துறை கூடுதலான ஒரு பணியை எடுத்து குளத்தை புதைக்கிற வேலை.
நாங்க ஒட்டுற போஸ்டர் தான் கிழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னா நீங்க ஒட்டின போஸ்டர் எல்லாம் கிழிச்சோம்னு சொல்றீங்க. இந்த கொரோனா வந்து சத்தம் போது இனிமே யார் சத்தாலும் முதல்ல இந்த அந்த பணம் காவல்துறைக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த எல்லையில தான் நிக்கணும். உங்களை இவ்வளவு கேவலமா நடத்துறான், அவனுக்கு விசுவாசத்தை காட்டிட்டு அவன் வீட்டுல இருந்து கிளம்புனா 6 கிலோமீட்டர் அப்படியே அக்கா தங்கச்சியார் மாமச்சான் இந்த வெயில்ல நிக்கணும், மழையில நிக்கணும். இவர் சார சரணி 70 வண்டியில அப்படியே போவார். பாதுகாப்புல போய் குடும்பம் வேகமா போவார். இவர் அப்படியே தனக்கு பங்களாதேஷ்ல போறியா? இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வரும்போது எப்படி ஏன் கும்பிடுவில? அப்ப வந்து அர்ச்சனை தட்டை அப்படி ஆராதனை தட்டை காட்டு அப்படியே நிற்பான். அதுல ஆட்சிக்கு நிற்பான், பயப்பட மாட்டான். ஆனா பதவிக்கு வந்து பக்கத்துல வர என் பயம். ஏன்னா அந்த தேர்தல் நேரத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றது மக்களை சந்திக்க பயம். எந்த மக்கள் வாக்கு செலுத்தி பதவியை கொடுத்தானோ அவனை பார்க்க பயம். அப்படின்னா நீ நேர்மை இருக்கணும். தலைவன் அப்படின்னு சொன்னாங்களா? எங்க தாத்தா காமராஜ் மாதிரி இருந்தா தலைவன். ஏ அம்மா செத்து போயிட்டா, பெத்த தாய் செத்து போயிட்டா, கொல்லி வைக்கிறாரு. கொல்லி வச்சு திரும்பி பக்கத்துல இருக்கிற அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, ஜவஹரை கைது பண்ணி வச்சாங்க. யார் ஜவஹர் தெரியுங்களா? சொந்த அக்கா மகன், தங்கச்சி மகன், சொந்த தங்கச்சி மகனை கைது பண்ணிட்டா இல்லையான்னு கேட்ட தலைவர் அம்மாவுக்கு கொல்லி வச்சு அவன் நேர்மையாகும். நீங்க அப்படியா? திருமதி செத்தா தற்கொலை பண்ணி, அது தற்கொலை இல்லை, அது மக்களுடைய மனச்சான்று, மக்களுடைய உள்ள குமுறை. அதுக்கு விசாரணை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தூத்துக்குடியில 15 பேர் சுட்டு கொன்னாங்க காவல்துறை. அண்ணா ஜெகதீசன் அம்மா நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை. இந்த நாட்டுல ஒரே ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதி நான் மட்டும்தான் 3 மணி நேரம் நின்று சாட்சி சொல்லியிருக்கேன். ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிக்கணும். அந்த அம்மா கொடுத்த தகவல் தாக்கல் இன்னும் 6 ஒரு வருஷமா போகுது, ஒரு நடவடிக்கை இல்லை. சுட்டவன் அதுல ஈடுபட்டவன் எல்லாருக்கும் பதவி உயர்வு, பணி. இது ஒரு அதிகாரம், இது ஒரு ஆட்சி முறை.
அதே மாதிரிதான் இதையும் கடத்தி விட்டு காலம் கடத்தி விட்டு அது திசை சேவியரு அது கோயிலுக்குள்ள இருக்கிற கணக்கு வழக்கு கேட்டாரு. அதெல்லாம் இல்லை, அது ஒவ்வொன்றும் கேட்டு இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. இந்த மண்ணின் வளம் களவு போதை பார்த்து கொண்டு உங்களால் எப்படி நிம்மதியா உறங்க முடியும்? இந்த மலை உங்களுதா? உங்கள் சந்ததியினோடது இல்லையா? எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையின் அருங்கொடையாக இந்த பூமி நமக்கு வந்த இந்த மலை, இது ஏன் கேரளாவில் அவன் வெட்டாம அவன் மலையை வெட்டாம நம்ம மலையை வெட்டிட்டு போறான்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிருங்க, உங்களுக்கு தெரியாதா? இந்த அருள் குருமார்கள், இந்த பங்கு தந்தைகள், இந்த ஆயர்கள் அது விட்டு வாய் திறக்காதே. உங்கள் ஜெபம், உங்கள் தொழுகை, உங்கள் பூஜை இந்த மலையை அரை அங்களை வளர்த்து காட்டுமா? வளர்த்து காட்டுமா? சொல்லுங்க. அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. மலையை அறுக்காத சிதைக்காத என்று போராடி இவன் தலையை அறுப்பதை கணக்கு கேட்டா காட்டு, ஏதோ உட்கார்ந்து பேசி அவனுக்கு விளக்கம் பண்ணி அடிச்சே கொள்றதுன்னா அடிச்சு தாக்கி கொள்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா என் அன்பிற்குரிய சொந்தங்களே? மாதா சிலை. இவனெல்லாம் மறுபடியும் தேவாலயத்துக்குள்ள எப்படி நீ விடுவ? எப்படி அனுமதிக்கிற? எப்படி அனுமதிக்கிற? மாதா சிலை வழிபாட்டு ஒரு சிலையா? அது கொலை கருவியாது? எப்படி அது? அதை நாங்களும் கேட்க, நீங்க எவரும் கேட்க மாட்டீங்க. நீ போடு, மறுபடியும் உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டுல விடியும், உனக்கு வாழ்க்கை முழுக்க இருந்தான், ஒன்றும் நடக்க போறது இல்லை. நாங்க வந்து இதை 2 கோடி கேட்டு மிரட்டுறது. யார்கிட்ட மிரட்டணும்? ஸ்டாலின்ட்டு, உதயநிதி ஸ்டாலின் யார்கிட்ட மிரட்டணும்? யார்கிட்ட மிரட்டணும்? ஏண்டா திருட்டு சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு ஓடி ஓடி போய் 10,000 10 லட்சம் கொடுத்தியே, அவெல்லாம் மிரட்டி மிரட்டி காசு கொடுத்தனா? ஏன் என் வித்தகம் போறான் வாண்டு, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தகம் போறான் வாண்டு, எங்க மாட்டிக்குமோன்னு ஓடி போய் 10 லட்சத்தை வாயில எடுத்து மூணு சாவ கொடுமை. நான் கூட சொன்னேன், சாகிறதுனா யாரும் விஷத்தை குடிச்சு சாகாதீங்க, கள்ளச்சாராயத்தை குடிச்சீங்கன்னா பிள்ளை குட்டிக்காக ஒரு 10 லட்சம் கிடைக்கும், அப்படியா செத்து தொலைங்கன்னு கூட சொன்னேன். அரசை பாருங்க, எவ்வளவு நேர்மை உண்மை ஆட்சி நடத்துது பாருங்க. தலைமறைவாகிவிட்டார். ரேகாங்கிற ஒரு தங்கச்சி கருணாநிதி எப்படி அவங்க அப்பா பேர் வச்சாரு தெரியுங்க.
சிரிக்காத. கருணாநிதி கட்சியில, கருணாநிதி குடும்பத்துல, கருணாநிதி குடும்பத்துல எத்தனையோ பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேத்திகள், ஒரு கருணாநிதி பேர் வச்சிருக்கீங்க. தெரியுங்கன்னா அந்த பையனை திட்டு போயிடலாம். அவன் கட்சியில யாராவது இப்ப சமீபத்துல, ஆனா என் கட்சியில பிறக்கிற பிள்ளைகள்லாம் பிரபாகரன் பிரபாகரன் அந்த காலத்துல அவர் அப்பா இதை மறந்து கருணாநிதி பேரிட்டாருங்க. அது பாரு என்ன பண்ணுங்க, ஒரு 17 வயசு பிள்ளை வேலைக்கு செய்யற அந்த பிள்ளையை சித்திரம் பண்ணி கொடுமைப்படுத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் அதை எதிர்த்து பேசினா நம்மளை கொல்ல கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு பச்சை பிள்ளை துணிஞ்சு வந்து ஊடகத்துல சொல்றோம். எல்லா காவல் நிலையத்திலும் புகார் அளிச்சா வேலை செய்யணும். கடைசியா சொந்த ஊர்ல போய் அது செய்தியான பிறகு நம்ம எல்லாம் அதை பிரச்சனையாக்கின பிறகு வருது, இல்லைன்னா மூடிப்பாங்க. அவ ஒரு பையனை காதலிச்சா அந்த காதலை நாங்கள் கடற்கரையில சந்திக்க விட்டோம். இது சரியான ஆத்தாளுக்கு அப்படின்னு போது நேராக ஒரு அம்மா அப்பாட்டன்னு சொல்லிக்கணும், இந்த பிள்ளை ஒருத்தனை காதலிச்சு அது என்னன்னு பாருங்க. நீ எதுக்கு காதலோட பேசுற? இந்த கூட்டி கொடுக்கியாப்போ என்ன வேலை பார்த்தாங்க? இதை எவன் செத்தாலும் காதலை சொல்லிப்பேன். என் தம்பியை காதலை சொல்ல முடியல, கல்யாணம் ஆகி எனக்கு குழந்தை முத்துக்குமார் செத்தாங்க, என் மக்களை ஈழத்துல கொன்றா கேட்காம இருக்கேன், காதல் தோல்வி. தங்கை தங்கடி தீ குளிச்சாங்க, காதல் தோல்வி. எல்லாருக்கும் ஒரு காதல் தோல்வியை புத்தகம் கதை எப்படி இருக்கு? அதே மாதிரி தலைமுறை வாங்கிட்டாங்க. எங்க தலைமுறை இதுக்குள்ளதான் ஆகுறாங்க. எங்க பிள்ளைகளுங்க முகநூல்ல ஒரு எழுத்து எழுதிருவாங்க, அவனே எழுதியிருக்க மாட்டான், எவனாவது ஒருத்தன் எழுதியிருப்பான். ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப கூட ஒரு கருத்து படம் ஓடுதுங்க, ஒரு கேள்வி சித்திரம். ஐயா ஸ்டாலின் வந்து கக்கூஸ்க்கெல்லாம் படத்தை போட்டு அவங்க அப்பா பேரை வைக்கிறாருங்க அப்படின்னு ஒரு படம் இருக்கு. அது ரெண்டு பேரும் கொஞ்சம் எதையும் விட்டு வைக்கிறதா இல்லையா, எல்லாத்தையும் அவங்க அப்பா பேர் தான் அப்பா தான் அப்படின்னு. இந்த படத்தை கடத்தல் கைது, நான் தான் 1000 பேர் கடத்திருக்கேன், வா என்னை கைது பண்ணு. நீ நான் ஆள் பார்த்தானே விளையாடுற, என்னை தொட வருவாங்க, தொடு.